Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆகாய் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கர்த்தருடைய தூதனாகிய ஆகாய் கர்த்தர் தூதனுப்பிய வார்த்தையின்படி ஜனங்களை நோக்கி, நான் உங்களோடே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். ஆகாய் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தரியு ராஜா அரசாண்ட காலத்தில் கர்த்தருடைய வார்த்தை ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாக வெளிப்பட்டது. அப்பொழுது செருபாபேலும் யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனும் ஜனத்தில் மீதியான அனைவரும் தங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கும் தங்கள் தேவனாகிய கர்த்தர் அனுப்பின ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியினுடைய வார்த்தைகளுக்கும் செவி கொடுத்தார்கள். ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பாக பயந்திருந்தார்கள். கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு தெரிவிக்கும்படி தன்னுடைய தூதனாக அனுப்பியவர்தான் ஆகாய். எனவேதான் கர்த்தருடைய தூதனாகிய ஆகாய் என்று எழுதப்பட்டுள்ளது. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உதவி செய்யும்படியாக மோசேயிடம், வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் என்றும், நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்த தேசத்தை நீங்கள் சுதந்தரிக்கும்படி நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி கானானியனையும் எமோரியனையும் ஏத்தியனையும் பெரிசினியனையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்தி விடுவேன் என்றார். எலியா கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரித் ஆற்றண்டையிலே ஒளிந்து கொண்டிருந்த போது கர்த்தர் தாம் சொல்லியபடியே காகங்கள் மூலமாக அவனுக்கு அப்பமும் இறைச்சியும் கொடுத்தார். அன்று எலியாவுக்கு காகங்கள் தூதனாக இருந்தது. அதன் பின்பு கர்த்தர் எலியாவிடம், சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். எலியாவை பராமரித்த அந்த விதவைதான் எலியாவுக்கு தூதன். அதேபோல் எலிசாவுக்கு மேல் வீட்டு அறையை கொடுத்த சுனேமியால்தான் கர்த்தருடைய தூதன். இப்படித்தான் நமது வாழ்க்கையிலும் நாம் நமது தேவைக்காக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்யும் போது, வேண்டுதல் செய்யும் போது கர்த்தர் அதை கேட்டு நமக்கு உதவி செய்யும்படியாக, நன்மை செய்யும்படியாக நமக்காக சிலருடைய உள்ளத்தில் பேசி உதவி செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு உதவி செய்தவர்கள், நன்மை செய்தவர்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட, நமக்காக உதவி செய்ய அனுப்பப்பட்ட கர்த்தருடைய கட்டளையை பெற்ற தூதர்களே.
அதேபோல் நமக்காக கர்த்தருடைய வார்த்தையை பெற்று நமக்கு கொடுக்கிற தீர்க்கதரிசிகளும் ஊழியர்களும் கர்த்தருடைய தூதர்களே. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு உதவி செய்தவர்களையும் நமக்காக கர்த்தருடைய வார்த்தையை பெற்று நமக்கு கொடுத்த தீர்க்கதரிசிகளையும் ஒரு நாளும் மறவாமல் இருப்போம். நமக்காக நியமிக்கப்பட்ட தேவ தூதர்களுக்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தர் அதில் பிரியமாயிருப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்டு எங்களுக்கு உதவி செய்யும்படியாக சில மனிதர்களை, சில தூதர்களை ஏற்படுத்தி தருமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கரம் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.